Taste Daily. Taste the Daily.
DMK ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தமிழகத்தின் உரிமைகள் தாரை வார்க்கப்படுவதாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்றைக்கு மிக முக்கியமான ஒன்று, என்றைக்கெல்லாம் திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதோ, அது கருணாநிதியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஆட்சி பொறுப்புகளோ அன்றைக்கெல்லாம் தமிழகத்தினுடைய மாநில உரிமைகள் விட்டு கொடுக்கப்படுகிறது, இல்லை பறிக்கப்படுகிறது. இது ஏதோ அரசியலுக்காக சொல்லுகின்ற குற்றச்சாட்டு இல்லை. இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு யூஜிசி என்கின்ற பல்கலைக்கழக மானிய குழு இன்றைக்கு ஒரு மா விரைவு மாதிரி சட்டத்தை இன்றைக்கு டிராஃப்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. யூஜிசியினுடைய டிராஃப்ட் வெளியிட்டிருக்காங்க, செயல் திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அதில் மாநிலத்தினுடைய உரிமை முற்றிலுமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. உயர்கல்வியிலே தமிழகத்தினுடைய உரிமை முற்றிலுமாக பறிக்கப்படுகிறது. பல்கலைக்கழகத்திலே வேந்தர்களை, துணைவேந்தர்களை நியமிக்கின்ற குழுவிலே ஏற்கனவே மாநில அரசின் சார்பாக ஒருவர் நியமிக்கப்படுவார். பல்கலைக்கழகத்தில் இருக்கிற செனட்டிலிருந்து ஒருவர் நியமிக்கப்படுவார், சிண்டிகேட்டிலிருந்து ஒருவர் நியமிக்கப்படுவார். இந்த மூவரிலிருந்து தேடுதல் ஊரிலிருந்து தான் வேந்தர் ஒருவரை துணைவேந்தராக நியமனம் செய்ய வேண்டும் என்பது இன்று வரை இருக்கிற கடைபிடிக்கப்படுகிற விதிமுறை, மாநிலத்துக்கு இருக்கிற முழுமையான அதிகாரம். ஆனால் இன்றைக்கு யூஜிசி வெளியிட்டிருக்கிற அந்த விரைவில் செயல் திட்டத்தில் மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், மாநில அரசால் நியமிக்கப்படுகிற உறுப்பினர் இனி மாநில அரசு நியமிக்க முடியாது, அதிகாரம் இல்லை. பின்ன யாருக்கு அதிகாரம்? முழுக்க முழுக்க இந்த அதிகாரத்தை எடுத்து ஆளுநராக, துணைவேந்தராக இருக்கிற ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் நியமிக்கலாம், சிண்டிகேட்டில் ஒருவர் நியமிக்கலாம், யூஜிசி ஒருவர் நியமிக்கலாம், அந்த மூவரிலிருந்து ஆளுநர் ஒருவர் நியமிப்பார். ஆக இங்கே இடம் கொடுப்பது மாநில அரசு, பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது மாநில அரசு, அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பது மாநில அரசு, கட்டடங்களை கட்டி கொடுப்பது மாநில அரசு, சம்பளங்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு. ஆனால் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. என் வீட்டிலே எனக்கே அதிகாரம் இல்லை இல்லை. இப்படி இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு மோசமான இன்றைக்கு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற மாதிரி எல்லாம் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் அந்த அதிகாரத்தை குவிக்க பார்க்கிறது.
அதிலே இன்னும் மோசமான, இன்னும் ஆபத்தான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னது? இதுவரை டீச்சிங், அதாவது விரிவுரையாளர், அந்த ஆசிரியர் பணியை செய்திருந்தவர்கள்தான் துணைவேந்தர்களாக நியமிக்கப்படுவார்கள். ஆனால் இப்போது சொல்லிருக்கிற இந்த விதியிலே ஆசிரியர் அல்லாதவர்களும் துணைவேந்தர் பொறுப்புக்கு நியமனம் செய்யப்படலாம். யார் அவர்கள்? இதுவரை பேராசிரியர் இருந்தவர்கள், இணை பேராசிரியர்கள், அது தொடர்புள்ளவர்கள் தான் துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட்டு வந்தது. இப்போது என்ன சொல்லப்படுகிறது? புதிதாக ஒரு விதியில தொழில்துறையிலே அனுபவம் உள்ளவர்கள், வியாபாரம் செய்கிறவன், தொழில் நடத்துகிறவன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், கேட்டால் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சொல்றது. அவர் என்னடா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் போனா சாராய ஃபேக்டரி நடத்திருப்பார், பிராந்தி கடை நடத்திருப்பார், அவர் தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவங்களாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். தொழில் தேர்வு தொழில் முனைவர், தொழில் துறையில் அனுபவம் உள்ளவர் துணைவேந்தராக வரலாம். மேலாண்மை துறையில் எங்கே மேனேஜ்மெண்ட்டில், எங்கே பேங்க்கில் அப்படி இருந்தவர் மேலாண்மை துறையில் துணைவேந்தராக வரலாம். பத்து சதவீத இடம் தனியாருக்கு ஒதுக்கப்படுகிறது. இன்னொரு பத்து சதவீத இடம் அவுட் சோர்சிங். மொத்தம் இருக்கிற பணியிடங்களிலே பத்து சதவீத இடங்களை அவுட் சோர்சிங் மூலமாக நிரப்பப்படலாம். வேலைவாய்ப்பு மூலமாக, நேர்முக தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங்னா என்ன? அதில் இருக்கிற ஆபத்து என்ன? நூறு இடம் இடம் இருக்கிறது என்றால் இடஒதுக்கீடை கடைபிடிக்கப்பட வேண்டும். மாநில அரசாக இருந்தால், தமிழ்நாடு அரசாக இருந்தால் என்ன பண்ணும்? நூறு இடம் இருந்தால் அறுபத்தி எட்டு சதவீதத்துக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை அந்த அறுபத்தெட்டு பேர் தேர்ந்தெடுக்கணும். பதினெட்டு சதவீதம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இது சட்டம். அதே மத்திய அரசாங்கம் இருந்தால், மத்திய பல்கலைக்கழகமாக இருந்தால் இருபத்தி ஏழு சதவீதம் மோஸ்ட் பேக்வர்ட் ஓபிசி, மத்திய அரசாங்கம் பட்டியலின்படி ஓபிசி அவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த பத்து சதவீதம் கொடுக்கும்போது இந்த எந்த இட இடஒதுக்கீடும் கடைப்பிடிக்கப்பட மாட்டாது. இது மறைமுகமாக இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு தாக்குதல். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒருவர் ஒரு பக்கம் இடஒதுக்கீடு எதிரான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் மாநிலத்துக்கான உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கல்வித்துறையிலே மத்திய அரசாங்கம் எடுக்கின்ற இந்த நடவடிக்கை, உயர்கல்வித்துறையிலே எடுக்கிற இந்த நடவடிக்கைக்கு என்ன காரணம்? மறைமுகமாக செய்து கொண்டிருந்த இந்தி தணிப்பு, மற்றும் அவருடைய அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை நேரடியாக இன்றைக்கு இந்த அதிகாரங்களை எல்லாம் யூஜிசி மூலமாக எடுத்துக்கொண்டு வேந்தர்களை நியமிப்பதன் மூலம் ஆளுநருக்கு முழுக்க முழுக்க தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர், ஒரு கவுன்சிலராகவும் தேர்ந்து தேர்வு செய்வதற்கு தகுதி இல்லாத ஒரு நபர்களை, தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவரை ஆளுநராக நியமித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிக்கு அதிகாரத்தை அவருக்கு உயர்கல்வி முழுக்க முழுக்க இந்த அதிகாரத்தை வழங்குகிறது.